நீங்கள் என்ன செய்தாலும் சரி, வினை அதற்குரிய பலனை கொடுக்கின்ற போது உங்களை முட்டாளாக்கிவிடும் என்று வள்ளுவன் சொல்லுகிறான். ரொம்ப ஆச்சரியமான திருக்குறள். பேதை படுக்கும் இளவூர் என்று சொல்லுவான். நான் பெரிய கெட்டிக்காரன், எனக்கு தெரியாததே கிடையாது என்று சொல்லுகின்றவனும் அந்த நேரத்தில் முட்டாளாகி அந்த தப்பை செய்து அந்த வினையை அனுபவித்து விடுவான் என்று திருவள்ளுவர் சொல்கிறார். பேதை படுக்கும் இழவூர், அறிவு அகற்றும் ஆகலூர் உற்றக்கடை என்று சொல்வார். உனக்கு ஒரு வினையினுடைய பலன் வந்து சேர்கின்ற நேரத்தில் உன்னை முட்டாளாக்கும் அந்த வினை, அந்த ஊர் உன்னை முட்டாளாக்கும். பேதை படுக்கும் இழவூர், அறிவு அகற்றும். நீ பெரிய கெட்டிக்காரன் தான், உன்னுடைய அறிவை அகற்றி முட்டாள்தனமாக நடந்து கொள்ள வைக்கும். அறிவு அகற்றும் ஆகலூர் உற்றக்கடை. வேண்டாத வினை வருகின்ற போது உன்னுடைய அறிவு அகற்றப்படும், நீ முட்டாளாக நடந்து கொள்வாய். அந்த வினை உன்னை முட்டாளாக்கிவிட்டு நீயும் ஏற்றுக்கொள்ளுமாறு அந்த பலனை அனுபவிக்க வைக்கும் என்று திருவள்ளுவர் சொல்லுகிறார். ஆகவே ரொம்ப நுட்பமாக நாம் சொல்கிறோம். அப்படியானால் உங்களுக்கு ஒரு மகாபாரதத்தை பற்றி நான் ஒரு திறனாய்வு நூல் எழுதினேன், மகாபாரதம் மாபெரும் விவாதம் என்று. அதில் ஒன்று எழுதினேன், ரொம்ப அது தினமணி ஆசிரியரால் வியக்கப்பட்டது. துரியோதனன் கெட்டவன், பாண்டவர்கள் ரொம்ப நல்லவர்கள். பாண்டவர்களுடைய அரசு ராஜ்யம் பிடுங்கிக் கொள்ளப்பட்டது. இவன் சூதாடி தோற்றான், 14 ஆண்டுகள் காட்டுக்கு போகவில்லை, எல்லாமே எல்லாம் ஏற்பட்டது. அதெல்லாம் தப்பில்லை, அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அவனே சூதாடியவன் தான், ஏற்றுக்கொண்டான். எல்லாம் முடிந்து விட்டது. கடைசியிலே அந்த என்னுடைய அரசை தா என்று சொன்னால் தரமாட்டேன் என்கிறான் துரியோதனன். அப்பொழுது போர் நடக்கிறது. இந்த போரிலே துரியோதனன் சாக வேண்டும் பாருங்கள். ஆனால் துரியோதனனுக்கு பல வகையான பலங்களும் அவன் செய்த நல்லவையும் இருக்கும், அவற்றுடைய துணையும் இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் போர் கடுமையாக நடக்கிறது. கர்ணன் இறந்து விட்டான், துரோணர் இறந்து விட்டார், எல்லாரும் இறந்து விட்டார்கள். கடைசியாக இப்பொழுது இருப்பவன் துரியோதனன் மட்டும்தான். இவனும் தோற்றுவிட்டால் போர் முடிந்துவிடும், தர்மர்கள் பாண்டவர்களுக்கு செய்த கொடுமை முடிவுக்கு வந்துவிடும், நாடு அவர்களுக்கு போய்விடும் என்கின்ற நிலைமை. ஆனால் இப்பொழுது பாருங்கள், துரியோதனுடைய தாய் 100 பேரை பெற்றவள். அவள் கணவன் ஒரு குருடன், திருதராட்டிரன். அவனுக்கு இவளை மணம் முடிக்கிறார்கள். இவள் தாலி கட்டி கொண்டவுடன் என்னுடைய கணவனுக்கு கண் பார்வை இல்லை, உலகத்தை அவனால் பார்க்க முடியவில்லை, அந்த இன்பம் அவனுக்கு இல்லை, எனக்கு மட்டும் ஏன் அந்த இன்பம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய கண்ணை அன்றைக்கே கட்டி கொண்டு விட்டான். தாலி கட்டிய போது அவள் கணவனை பார்த்ததுதான்.
Karukaruppiah.
அதற்கு பிறகு உலகத்தில் எந்த ஒன்றையும் அவள் பார்த்ததே இல்லை. இறுக்க துணியால் கட்டி கொண்டு விட்டாள். அவளும் குருடியாக ஆகிவிட்டாள். அவன் இயற்கை குருடன், இவள் செயற்கை குருடி. 40-50 ஆண்டுகள் இத்தனை பிள்ளை பெற்றிருக்கிறாள். ஆனால் அவளுக்கு உலகத்தில் தன்னுடைய பிள்ளைகளை தெரியாது. துரியோதனன் எப்படி இருப்பான், மற்றவர்கள் துச்சாதனன் எப்படி இருப்பான், எதுவும் தெரியாது. அவள் பார்த்ததே இல்லை யாரையும். இப்படிப்பட்ட நிலையில் அவளுக்கு ஒரு வரம் சித்திக்கிறது. அதாவது அவ்வளவு பெரிய பத்தினியாக தன்னுடைய கணவனுக்கு கிடைக்காத இன்பம் தனக்கு வேண்டாம் என்று மறுதளித்து விட்டு கண்ணை கட்டி கொண்டு குருடியாக ஆன காரணத்தினால் அவளுடைய சக்தி அபரிமிதமாக இருக்கிறது. துரியோதனன், நாம் மட்டும்தான் இருக்கிறோம், நாளை போரிலே நாம் தோற்றுவிடப் போகிறோம் என்று சொல்லி அவன் அப்படியே கலங்கி போயிருக்கிறான். அப்பொழுது தாயிடம் வந்து, உன்னுடைய 99 பிள்ளைகளும் இறந்து விட்டார்கள், நான் ஒருவன் தான் பாக்கி இருக்கிறேன், என்னுடைய நண்பர்கள் குரு எல்லாரும் இறந்து விட்டார்கள், நான் ஒருவன் தானமா இருக்கிறேன், நாளைய போரிலே நானும் இறந்து விடுவேன் என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். தாய் அப்பொழுது சொல்லுகிறாள், நீ இறக்கவும் மாட்டாய், இந்த நாடு உன்னை விட்டு போகவும் போகாது, எனக்கு ஒரு சக்தி இருக்கிறது, வரம் இருக்கிறது, என்னுடைய மகனாகிய உனக்கு நான் அந்த வரத்தை தருகிறேன். நீ என்ன செய்ய வேண்டும் என்றால், நாளை காலை 4-4:30 மணிக்கு பொழுது விடிவதற்கு முன்னால் நீ குளித்து முழுகிவிட்டு உடையே இல்லாமல் அம்மணமாக நீ என்னை நோக்கி வா. நான் என்னுடைய கண் பார்வை இதுவரையிலும் எதன் மீதும் படவில்லை, என்னுடைய கண்ணுக்கு அப்படி ஒரு சக்தி இருக்கிறது. உன்னை தலையிலிருந்து கால் வரையிலும் நான் பார்த்து கொண்டே வருகிறேன். பிறகு உன்னை கொல்லக்கூடிய சக்தி உலகத்தில் எதற்கும் இல்லை, உனக்கு தோல்வி என்பது இல்லை. ஆகவே இதை நீ செய்.
அண்ணாமலை
உன்னை முன்னால் பின்னால் எல்லா இடத்திலும் என்னுடைய துணியை லேசாக விலக்கிக் கொண்டு, இதுவரையிலும் விலக்காத துணியை விலக்கிக் கொண்டு என்னுடைய பார்வையை உன்னுடைய உடம்பில் எந்தெந்த இடத்திலெல்லாம் செலுத்துகிறேனோ அந்த இடத்திலெல்லாம் உனக்கு பலம் வந்துவிடும்.
நல்லா இருக்கியா? இங்க வா, உங்களை எடுத்துருவோம் தேடி. வாடா வாடா.